அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, முருகப்பெருமானுக்கு இந்த மார்கழி மாதத்தில் அமைந்த வளர்பிறை சஷ்டினால இந்த இரண்டே பொருள் மட்டும் நீங்கள் வாங்கி வைத்து, அதுவும் நிலைவாசல் படியில் வாங்கி வச்சாலே போதுங்க, நிச்சயம் உங்கள் வீட்டில் பணத்துக்கு பிரச்சனையே இருக்காது, பண வரவு அதிகரிக்குங்க. மேலும் வீட்டில் இருக்கக்கூடிய சுப தடைகள் அனைத்து நீங்கி சுப நிகழ்ச்சிகள் ஆரம்பமாகும். வீட்டில் இருக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா குறைபாடுகள், சண்டை சச்சரவுகள் அனைத்து நீங்கி வீட்டில் மகிழ்ச்சியும் செல்வ செழிப்பு உண்டாக தவறாமல் இந்த மார்கழி மாதத்தில் வருகின்ற வளர்பிறை சஷ்டி நாளில் இந்த இரண்டே பொருள் மட்டும் வாங்கி வைங்க. அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். மேலும் சஷ்டி திதியில் வழிபடுவதால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன, எந்த முறையில் இந்த நாளில் தீபம் ஏற்றி வழிபடலான்னு பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கின்ற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நண்பர்களே, இப்போ நாம் வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாகவே மாலை நேரத்தில் நிலைவாசல் கதவை திறந்து வைத்தாலே கொசுதான் வீட்டுல படையெடுத்து வருதுன்னு சொல்லுவீங்க. எங்கே பணம் வருதான்னு புலம்பக்கூடியவங்க நிறைய பேர் இருப்பீங்க. அப்படிப்பட்டவங்க நாளை தினம் முருகனுக்கு உகந்த இந்த சஷ்டி திதியில மார்கழி மாதம் அமைந்திருக்கக்கூடிய இந்த நாள் வியாழக்கிழமையோடு இணைந்து வந்திருக்கு. இந்த வளர்பிறை சஷ்டியில நீங்க செய்ய வேண்டிய ஒரு பரிகார முறை என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த நாளில் நிலைவாசல இந்த இரண்டு பொருள் வைத்தாலே நிச்சயம் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு பணவரவு அதிகரிக்க தொடங்கும். இந்த வழிபாட்டு முறை பார்த்தீங்கன்னா சும்மா சொல்லலைங்க, பலருமே கடைபிடித்து அதன் உண்மை பலனை அனுபவத்துங்க சொன்னவங்க ஒரு எளிமையான ஒரு பரிகார முறைங்க. இந்த பரிகாரம் நிச்சயம் உங்களுக்கு பல விதத்திலும் பயனளிக்குங்க. இந்த நாளை கடன் சுமை குறையுமோ, இந்த நாளை செய்ய வேண்டிய முருக வழிபாடு, செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு முதல்ல நாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த நாள் பார்த்தீங்கன்னா மார்கழி மாதத்தில் அமைந்த வளர்பிறை சஷ்டியாக அமைய போகுது. இந்த நாள் ஒரு இனிய நாளுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா முருகனுக்கும் குரு பகவானுக்கு உகந்த நாளாக இருக்கு. இந்த நாளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்து சுத்தபத்தமாக குளிச்சுட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்ததோடு விரதம் இருக்க தொடங்குங்க. மாலை ஆறு மணிக்கு பூஜை அறையில் முருகப்பெருமானுக்கு மீண்டும் விளக்கேற்றி இரண்டு வாழைப்பழத்தை நெய்வேத்தியமாக படைத்துட்டு இரண்டு மண்ணகல் விளக்குகளை எடுத்துட்டு அது நிரம்ப கல்வுப்பை கொட்டி அதன் மேலே ஐந்து மிளகு வைத்து நிலைவாசல்ல இரண்டு பக்கமுமே வச்சிடுங்க. ஒவ்வொரு மண் அகல் விளக்கிலும் ஐந்து மிளகுகள், மொத்தமாக பத்து மிளகுகள் நீங்கள் இந்த பரிகாரத்திற்கு எடுத்துக்கோங்க. பிறகு நிலைவாசல்ல இரண்டு பக்கமும் இந்த தயார் செய்த கல்வுப்பை மண் அகல் விளக்கில் வச்சுட்டு அதற்கு பக்கத்திலேயே ஒரு மண் அகல் விளக்கை சின்ன தட்டு மேலே வச்சு நல்லெண்ணெயோ இல்லைன்னா நெய் ஊற்றி தீபம் ஏற்றி வழிபடுங்க. இப்படி நீங்கள் மனதார முருகப்பெருமானை நினைத்து விளக்கேற்றுங்க.
நிலைவாசலை இரண்டு பக்கமும் கல்வுப்பு, சின்ன சின்ன மண் அகல் விளக்குகளை நிலைவாசலை இரண்டு பக்கமே நீங்கள் விளக்கேற்றிய பிறகு வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியம் செய்து கற்பூர ஆராதனை காமித்து உங்களுடைய விரதத்தை நீங்கள் நிறைவு செய்துக்கலாம். இந்த நாளை வளர்பிறை சஷ்டி திதியில அமைந்திருப்பதால் இந்த பரிகாரத்தை செய்தால் உங்கள் வீட்டில் நிச்சயம் செல்வ வளம் பார்த்தீங்கன்னா பல மடங்கு உயருங்க. கடன் சுமையும் படிப்படியாக குறையும். இந்த பரிகாரத்தை நீங்கள் சஷ்டி திதியில பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை மாலை நேரத்தில் செய்யுங்க. இந்த நாளில் நிலைவாசலை விளக்கு ஏற்றிட்டீங்கன்னா விளக்கு எரிந்து குளிர்ந்து விட்டது. அந்த எரிந்து விளக்கு மீட்டும் எடுத்து வீட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க. ஆனால் மண் அகல் விளக்குல வைத்த கல் உப்பு மிளகு இருக்குதுல்ல, அதை எடுக்காதீங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மூணு நாட்களும் உங்கள் வீட்டு நிலைவாசல் படியிலே அப்படியே வச்சிடுங்க. அடுத்து மூணாவது நாளில் இரவு எட்டு மணிலேருந்து ஒன்பது மணிக்குள்ளாக ஒரு பாத்திரத்தில் சுத்தமான தண்ணீரை எடுத்து அந்த அகல் விளக்கில் போட்டு வச்சிருந்தேன் உப்பையும் மிளகையும் ஒன்று அதில் கொட்டி உங்கள் கையால் கரைத்திடுங்க. என்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் பண கஷ்டனே எல்லாம் என்னை விட்டு விலகி செல்லணும், பண வரவு அதிகரிக்கணும்னே முருகனை பிரார்த்தனை செய்துட்டு அந்த தண்ணீரில் மிளகு மட்டும் கரையாது. இதை எடுத்து அப்படியே கால்படாத இடத்துல நீங்கள் மண்பாங்கான இடத்துல ஊற்றிடுங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தொட்டியில் செடி இருந்துச்சுன்னா கூட அந்த செடி மண்ணில் நீங்கள் இந்த தண்ணீரை ஊற்றிடுங்க. இந்த பரிகாரம் செய்தாலே உங்கள் கஷ்டம் நிச்சயம் விலகிடும், வருமானம் நிச்சயம் அதிகரிக்கும். இந்த பரிகாரத்தை தவறாமல் நீங்கள் இந்த வளர்பிறை சஷ்டியில் மாலை நேரத்தில் வீட்டில் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய எளிமையான பொருளான உப்பையும் மிளகையும் வைத்து இந்த ஒரு பரிகாரத்தை செய்தால் நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் பண கஷ்டம் என்றே இருக்காதுங்க. தொடர்ந்து அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த நாளில் ஏற்ற வேண்டிய தீபம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த கலியுகத்தில் கண்கண்ட தெய்வம்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா பலருக்குமே இஷ்ட தெய்வம் குலதெய்வனாக இருக்கக்கூடிய ஒரு தெய்வம் தான் இந்த முருகப்பெருமானுங்க. அப்படிப்பட்ட முருகப்பெருமானே அவருக்குரிய நாளை வழிபாடு செய்வது சிறப்புன்னு தெரியும். அப்படி வழிபாடு செய்வதோடு அருகில் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு மாலை நேரத்தில் சென்று வழிபடுவதோ அதிக அளவில் நிச்சய பலனை தரும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த வளர்பிறை சஷ்டி நாளில் முருகப்பெருமானுக்கு எந்த முறையில் தீபம் ஏற்றினா உங்கள் வேண்டுதல் நிறைவேறுன்னு இந்த பதிவில் தொடர்ந்து நம்ம பார்க்குறோம். எந்த ஒரு தெய்வத்தை வழிபாடு செய்தாலும் முதல்ல அந்த தெய்வத்திற்கு ஒரு தீபத்தை ஏற்றணும்னு சொல்லுவாங்க. தீபம் ஏற்றுவது சிறப்பான ஒன்றாக சொல்லப்பட்டிருக்கு. அதனால் தீபம் ஏற்றாம நாம் செய்யக்கூடிய வழிபாடோ பூர்த்தி அடையாதுங்க. எனவே தான் தீபத்தில் தான் அனைத்து தெய்வங்களும் நம்மால் ஆகர்ஷணம் செய்ய முடியும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் நம்முடைய வேண்டுதலை பொறுத்து தீபம் ஏற்றக்கூடிய முறையும் மாறுபடுங்க. அந்த வகையில் இந்த வளர்பிறை சஷ்டி நாளில் உங்களுடைய வேண்டுதலுக்கு எப்படி தீபம் ஏற்றலான்னு தெரிஞ்சுக்குங்க. முருகப்பெருமானுக்கு உகந்த திதி தான் இந்த சஷ்டி திதி. அதில் வளர்பிறை சஷ்டி ரொம்பவே சிறப்பான பலனை தருங்க. இந்த ஆண்டு மார்கழி மாதத்தில் வளர்பிறை சஷ்டி வருகின்ற பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை அமைந்திருக்கு. இந்த நாளை நீங்கள் வழிபாடு செய்தாலே முருகப்பெருமானுடைய அருள் நிச்சயம் உங்களுக்கு உண்டு. பலருமே பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானிடம் பல விதமான வேண்டுதலை முன் வச்சுட்டு தான் இந்த சஷ்டி விரதத்தை மேற்கொள்வீங்க. அப்படி நீங்கள் மேற்கொள்ளும் போது அதற்காக நீங்கள் ஏற்றக்கூடிய தீபமும் வேறு விதமாக தான் இருக்கும். குறிப்பாக தீபம் தான், வெற்றிலை தீபம் தான் முருகப்பெருமானுக்காக நிறைய பேர் ஏற்றுவீங்க. நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வெற்றிக்கு மேலே வெற்றியை நாம் பெற வேண்டும் நினைச்சோம்னா, நமக்கு இருக்கக்கூடிய தடைகள் நீலக வேண்டும் நினைத்தாலும் இந்த தீபத்தை ஏற்றி வழிபட்டால் சிறப்பான பலன் உண்டு. ஒரு தாம்பழத்தட்டில் ஆறு எண்ணிக்கையில் கிளியாத நல்ல வெற்றிலையே எடுத்து வச்சுட்டு அதில் காம்பை நீக்கிடுங்க. அந்த ஆறு வெற்றிலைக்கும் சந்தன குங்குமம் வச்சு அதுக்கு நடுவே பார்த்தீங்கன்னா ஒரு அகல் விளக்கை வைத்து அதில் நெய்லினா நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரையிட்டு தீபம் ஏற்றணும். பிறகு அந்த தீபத்துக்குள்ளே எடுத்து வைத்திருந்த வெற்றிலுடைய காம்பை போட்டுடுங்க. இந்த தீப வடக்கு இல்லைன்னா கிழக்கு பார்த்தவாறு நீங்கள் எரிய விடணும். அடுத்ததாக பாலாடை தீபம்னு சொல்லக்கூடிய சஷ்டியில பலரும் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க ஏற்ற வேண்டிய தீபம் இதுங்க. குழந்தை பாக்கியம் வேணும்னு நினைச்சிங்கன்னா வளர்பிறை சஷ்டி விரதத்துல மேற்கொள்வாங்க. அப்படி விரதத்தை மேற்கொள்ளக்கூடிய நபர்கள் நீங்க முருகப்பெருமானுக்கு முன்னாடி ஒரு தட்டை வைத்து அதற்கு நடுவே ஒரு பாலாடையை வைத்து அதில் நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரியிட்டு தீபம் ஏற்றி மனதார முருகப்பெருமானிடம் பிரார்த்தனை செய்தால் நிச்சயம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகிடும். நேரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் முருகப்பெருமானுக்காக செய்ய வேண்டிய நெய்வேத்தியமாக டைமண்ட் கற்கண்டியும் பாலையும் நெய்வேத்தியமாக படைத்து வழிபடுங்க. இந்த தீபத்தை எவர் சில்வரில் இருக்கக்கூடிய பாலாடியில் ஏற்றாதீங்க. முடிந்த அளவுக்கு வெள்ளி, இன்டானியம் போன்ற உலோகத்தால் பாலாடியில் ஏற்றினா ரொம்ப சிறப்பு. அடுத்ததாக நீங்கள் துவரம் பருப்பு தீபம் தான். நம்முடைய வேலை தொடர்பான எந்த வேண்டுதல் இருந்தாலும் அந்த வேண்டுதல் நிறைவேற வேண்டும் பட்சத்தில் துவரம் பருப்பு தீபத்தை நீங்கள் ஏற்றலாம். அதே போல் கடன் தொடர்பான பிரச்சனைகள், சொந்த வீடு கட்ட ஆசைப்படக்கூடிய நபர்களோ இந்த வளர்பிறை சஷ்டி தினத்தில் நீங்கள் துவரம் பருப்பை பரப்பி அதில் இரண்டாக விளக்கை வைத்து நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரியிட்டு தீபம் ஏற்றினா நிச்சயம் உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறுங்க. பொதுவாகவே இந்த வளர்பிறை சஷ்டியில முருகப்பெருமானுக்கு மாவிளக்கு தீபம் ஏற்றி வைத்து வேண்டுதல் வைத்தாலே அது உடனே நிறைவேறணும்னு சொல்லுவாங்க. இப்படி தீபம் ஏற்றி வைத்த பிறகு நீங்க சுப்பிரமணியருடைய அஷ்டாங்கம், திருப்புகழ், கந்தர் அலங்காரனு, கந்தர் அனுபூதி, வேல்மாறன்னு முருகனுடைய பாடல்களை பாடுவதோ இல்லை ஒலிக்க செய்து இருப்பதோ கூடுதல் பலனை நிச்சயம் உங்களுக்கு பெற்றுத்தரும். இந்த நாளை உங்களுடைய வேண்டுதல் முழுமையாக நிறைவேற வேண்டும்னு நினைக்கக்கூடிய பக்தர்கள் அனைவருமே முழு மனதோடு முருகப்பெருமானை நினைத்து உங்களுக்கு இருக்கக்கூடிய வேண்டுதலுக்கு ஏற்ற தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்தாலே விரைவில் அந்த வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறுங்க. அதனால விரதம் இருக்கக்கூடிய நபர்கள் பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்தவுடன் நீராட வேண்டும். பூஜை அறையில முருகப்பெருமானுடைய படத்துக்கு சுத்தம் செய்த பிறகு மஞ்சள் குங்குமம் சந்தனம் பூசி மலர்கள் சாற்றி வழிபடுங்க. இது பிடிச்சிருந்தா ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றின்னு மூன்று முறை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. மேலும் நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.